ம். வணக்கம். தினம் ஒரு அதிகாரம். இன்றைய அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். அறவினை அறமாகிய செயல், யாதெனின் யாது என்றால் கொல்லாமை கொலை செய்யாதிருத்தல், கோரல் கொல்லுதல், பிறவினை மற்றைய தீய செயல்கள் எல்லாம் அனைத்தும் தரும் கொடுக்கும். அறச்செயல் எது என்று கேட்டால் அது எந்த உயிரையும் கொல்லாமையே ஆகும். ஒரு உயிரை அதன் பொருட்டும் கொல்லுதல் பிற உயிரை எல்லாம் தீமைகளுக்கும் வழி வகுப்பதாக அமையும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை. பகுத்து பிரித்து கொடுத்து, உண்டு உண்டு பல் பலவாகிய உயிர் உயிர் ஓம்புதல் காப்பாற்றுதல் நூலோர் நூல் படைத்தவர்கள் தொகுத்தவற்றுள் தொகுத்த கோட்பாடுகளுக்குள் எல்லாம் அனைத்தும் தலை முதன்மை. தன்னிடம் உண்பதற்காக உள்ளதையெல்லாம் உயிர்களுக்கு பகுத்து கொடுத்து உயிர்களை கொல்லாமையிலிருந்து பாதுகாத்தலே அறநூல்களில் கூறப்பட்ட எல்லா அறங்களிலும் தலையாயமானதாக அறமாகும். ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்ற அதன் பின்சார பொய்யாமை நன்று. ஒன்றாக இணையில்லாத ஆகும்படி நல்லது நல்லது கொல்லாமை கொலை செய்யாதிருத்தல், அதன் அதற்கு பின் பிறகு சாரா நிற்க பொய்யாமை பொய் கூறாதிருத்தல் நன்று நன்மையுடையது. உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் ஈடு இணையற்ற நற்செயல்களில் முதன்மையானது கொல்லாமையே. அடுத்தபடியாக மனித குலத்திற்கு மட்டுமே உரியது ஆகிய பொய்யாமையும் நன்மையுடையதே. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லாறு நல்ல வழி எனப்படுவது என்று சிறப்பித்து சொல்லப்படுவது யாதெனின் எது என்றால் யாதொன்றும் சிறியதாயினும் கொல்லாமை கொலை செய்யாதிருத்தல் சூழும் கருதும் நெறி முறை. உலகில் மிகச்சிறந்த நல்ல வாழ்க்கை முறை என்பது எந்த ஒரு சிறிய உயிரையும் கொல்லாமை என்ற நல்ல அறத்தை கடைபிடித்து வாழும் வாழ்க்கை நெறிமுறையாகும். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழான் தலை. நிலையஞ்சி நிலைமை நடுங்கி நீத்தாருள் துறந்தவருள் எல்லாம் அனைத்தும் கொலை கொல்லுதல் அஞ்சி நடுங்கி கொல்லாமை கொலை செய்யாதிருத்தல் சூழ்வா சூழ்வான் என் எண்ணுவான் தலை முதன்மை. உலகிற்கு அஞ்சி இல்லற வாழ்க்கையிலிருந்து துறவற வாழ்க்கைக்கு சென்று உயர்ந்த வாழ்க்கை இது என எண்ணுபவர்களை விட கொல்லாமை அறத்தை கடைபிடித்து வாழ்பவன் சிறப்பான வாழ்க்கை வாழ்பவன் சிறந்தவன். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. கொல்லாமை கொலை செய்யாதிருத்தல் மேற்கொண்டு ஏற்றுக்கொண்டு ஒழுகுவான் நடந்து கொள்பவன் வாழ்நாள் உயிரோடு இருக்கின்ற நாள் மேல் இடத்து செல்லாது நடவாது உயிர் உண்ணும் கூற்று யமன். கொல்லாமை என்னும் நல்லறத்தை வானால் வாழ்நாளில் நோக்கமாக கடைபிடித்து வாழ்பவனின் வாழ்க்கையை முடிக்க விரும்ப விரும்பாமல் கூற்றுவன் அவனின் உயிரை பறித்து செல்ல மாட்டான். தன் உயிர் நீட்பும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுயிர் தன் உயிர் நீப்பினும் நீங்கினாலும் செய்யற்க செய்யாம் செய்யா தொழில் தொழிக தான் தான் பிரிது மற்றதன் இன்னுயிர் இனிய உயிர் நீக்கும் போக்கும் வினை செயல். தன் உயிர் பிரிவதாக இருந்தாலும் அதனை காக்க வேண்டிய எந்த உயிரையும் கொல்லாமை என்னும் அறத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். நன்று ஆகும் ஆக்கம் பெரிது எனினும் சான்றோர்க்கு கொன்று ஆகும் ஆக்கம் கடை. நன்றாகும் நன்மையாகின்ற ஆக்கம் செல்வம் பெரிது எனினும் பெரிது என்று சொல்லப்பட்டாலும் சான்றோர்க்கு சான்றோர்க்கு கொன்று கொலை செய்து ஆகும் ஆகின்ற ஆக்கம் செல்வம் கடை இழிவு. வேள்வி ஆனாலும் உயிர் பலியின் பலியானாலும் நன்மைகளும் பெருகும் செல்வம் உண்டாகும் என்று கூறப்பட்டாலும் சான்றோர் கொல்லாமையே சிறந்த ஆக்கமாக கருதுவர். கொலை வினையர் ஆகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை கொல்லுதல் வினையர் செயலை செயலை உடையவர் ஆகிய மாக்கள் பகுத்தறிவும் திறனில்லா மாந்தர். கொலை இழிவு வினையர் தொழிலையுடையவர் புன்மை இழிவான தெரிவார் அறிவார் அகத்து உள்ளே. கொலையை தொழிலாக செய்யும் பகுத்தறிவு இல்லாத விலங்கின் அறிவினையுடைய கீழ் மக்களை இழிவான தொழில் செய்யும் இழிவு தன்மை உடையவர்களை என்றே சான்றோர் கருதுவர். உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர் சேருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர். உயிர் உடம்பின் உயிர் உடம்பினின்றும் நீக்கியார் போக்கியவர் என்ப என்று சொல்லுவர். உயிர் உடம்பின் நோயுள்ள உடம்பினுள் செல்லா வறிய தீ கொடிய வாழ்க்கையை வாழ்க்கையுடையவர். நோயற்ற உடம்பையும் வறுமை மிகு வாழ்க்கையையும் தீய செயல்களையும் செய்யும் தன்மை உடையவர். முன்பு கொல்லாமை என்னும் அறத்தை தழுவாமல் கொலை தொழிலை செய்தவர்களாகவே இருப்பர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.